வணக்கம். போன அத்தியாயத்தில் திருதராஷ்டிரர் சபையில் இருந்த அனைவரிடமும் பாண்டவர்களுடன் போர் செய்யலாமா வேண்டாமா என்று ஆலோசனை செய்தார். அனைவரும் தங்களுடைய கருத்தினை கூறினர். பீஷ்மர் பாண்டவர்களுடன் கௌரவர்கள் போர் செய்தால் பாண்டவர் பக்கம் வெற்றி கிட்டுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக கூறினார். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துரியோதனன் பீஷ்மரை பார்த்து சொன்னார், வீரம், யுத்த பயிற்சி, அஸ்திரங்களை பற்றிய அறிவு, எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் திறமை, பிறப்பு என்று எதை எடுத்துக்கொண்டாலும் பாண்டவர்களுக்கு நாங்கள் குறைந்தவர்கள் அல்ல. இப்படி எல்லா விஷயங்களிலும் அவர்களுக்கு சமமானவர்களாகவே நாங்கள் இருக்கும்போது அவர்கள் பக்கம்தான் வெற்றி என்று நீங்கள் நினைப்பதற்கு என்ன காரணம்? ஒன்று சொல்கிறேன், உங்களையோ துரோணரையோ கிருபரையோ உங்களை போன்றவரையோ நம்பி நான் யுத்தத்தை ஆரம்பிக்க நினைக்கவில்லை. கர்ணன், துச்சாதனன் ஆகிய இருவர் உதவியை கொண்டு நானும் முனைந்து பாண்டவர்களை வெல்வோம். துரியோதனன் பேச்சை கேட்டு கவலையுற்ற திருதராஷ்டிரர் விதுரரை பார்த்து, கர்ணனின் பலத்தை நம்புகிற துரியோதனனுக்கு மதிமயக்கம் ஏற்பட்டு விட்டது. இந்த நிலையில் என்ன சொல்வது என்று எனக்கு புரியவில்லை என்று வருத்தத்தோடு கூறினார். விதுரர் சொன்னார், நம்மை கண்டு மற்றவர்கள் அஞ்ச வேண்டும் என்று நினைப்பதே தவறு. எந்த மனிதனை கண்டு மற்ற யாருக்கும் பயம் தோன்றவில்லையோ, எவர் மற்றவர்களை கண்டு பயப்படாமல் இருக்கிறாரோ அவரே சிறந்த மனிதன் எனப்படுகிறார். உயிர்களுக்கெல்லாம் நண்பனாக அவர் போற்றப்படுகிறார். ஆகையால் மற்றவர்களை அச்சுறுத்துகிறேன் என்பது பெருமைக்குரிய விஷயமல்ல. மேலும் உறவினர்களிடையே ஒற்றுமை மிக அவசியமானது. உறவினர்கள் ஒருவருக்கொருவர் விரோதித்துக் கொண்டால் எல்லோருக்கும் அழிவே ஏற்படும். ஒரு வேடன் பறவைகளை பிடிப்பதற்காக வலையை விரித்து வைத்திருப்பார். எப்பொழுதுமே சேர்ந்து திரியக்கூடிய இரண்டு பறவைகள் அந்த வலையில் சிக்கிவிட்டன. ஆனால் அவை இரண்டும் ஒற்றுமையாக இருந்து அந்த வலையையும் எடுத்துக்கொண்டு மேலே பறந்து சென்று விட்டன. இதை பார்த்த வேடன் பறவைகளை பிடிப்பதற்காகவும் தனது வலையை மீட்டுக் கொள்வதற்காகவும் அவற்றை பின்தொடர்ந்து தரையில் ஓடினார். இதை பார்த்த ஒருவர், மேலே பறக்கிற பறவைகள் பின் தொடர்ந்து பூமியில் ஓடுவதால் என்ன பயன் கிட்டப் போகிறது என்று அந்த வேடனை கேட்டார். அவர் சொன்னார், இந்த இரண்டு பறவைகளும் சேர்ந்திருப்பதால் என்னுடைய வலையை பிடித்து கொண்டு பறக்கின்றன. இந்த இரு பறவைகளுக்கிடையே ஒற்றுமை கெடும் போது வலையும் சரி அந்த பறவைகளும் சரி என் வசமாக கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் இப்படி ஓடுகிறேன். அவை பிரியும் சமயத்தை எதிர்பார்த்து ஓடுகிறேன் என்றார். சிறிது நேரத்தில் அவர் எதிர்பார்த்தபடியே அந்த பறவைகள் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டுக் கொண்டன. வலையை தன் புறமாக இழுக்க ஒவ்வொரு பறவையும் முயற்சித்தது. இந்த முயற்சியினால் இரு பறவைகளும் பறப்பதை விட்டு பூமியில் விழுந்தன. வேடன் பறவைகளையும் பிடித்தார், வலையையும் பிடித்தார். சண்டையிட்டுக் கொள்கிற உறவினர்களுக்கு இந்த பறவைகளின் கதிதான் நேரும். ஆகையால் தர்மபுத்திரருடன் சமாதானம் செய்து கொண்டு கௌரவர்களும் பாண்டவர்களும் ராஜ்யத்தை பகிர்ந்து கொள்வதே எல்லோருக்கும் நன்மை பயக்கும். பாண்டவர்களின் பலத்தை நினைத்து ஏற்கனவே பயந்து கொண்டிருந்த திருதராஷ்டிரர் விதுரரின் பேச்சை கேட்டு மேலும் கவலையுற்றார். துரியோதனனை பார்த்து, மகனே, பெரியோர்களின் பேச்சை கேட்டு அதன்படி நடப்பது நற்பயன் அளிக்கும். பீஷ்மர், துரோணர், கிருபர் போன்றவர்களின் வார்த்தைகளை கேள். அவர்களை அலட்சியம் செய்து நடக்காதே. அவர்கள் தர்மம் அறிந்தவர்கள். பாண்டவர்களோடு சகோதர பாசத்துடன் நடந்து கொண்டு ராஜ்யத்தில் அவர்களுக்குரிய பங்கை தருவதுதான் எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்கான வழி. தயவு செய்து அதை மறுக்காதே என்று கூறினார் திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரரின் இந்த அறிவுரைகளை ஏற்க துரியோதனன் மறுத்தார். பின்னர் அந்த சபை கலைந்தது. அதன் பிறகு திருதராஷ்டிரர் வியாசரையும் தன் மனைவி காந்தாரியையும் வரவழைத்தார். அவர்கள் முன்னிலையில் சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு சில வார்த்தைகளை கூறினார். எங்கே உண்மையும் தர்மமும் நிலைத்திருக்கின்றனவோ அங்கே கிருஷ்ணர் இருப்பார். அவர் இருக்கும் இடத்தில் வெற்றி இருக்கும். உங்களுக்கெல்லாம் தலைவர் கிருஷ்ணர். அவரை சரணடைந்தால் மனிதனின் மனமயக்கம் அகலும். திருதராஷ்டிரன், சஞ்சயா, கிருஷ்ணரின் மகிமையும் உலகங்களுக்கெல்லாம் அவர் தலைவர் என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் என் மனதார அப்படி புரிந்து கொள்ள என்னால் இயலவில்லை. அவருடைய மகிமையை மனதார புரிந்து கொள்ளும் வழி என்ன என்று கேட்டார். அஞ்ஞானத்தினால் சூழப்பட்டிருப்பவருக்கு கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. பக்தி ஒன்றினால் மட்டுமே அவரை அறிய முடியும். பக்தியினால் ஏற்படுகிற மன தூய்மை சாத்திர அறிவில் நமக்கு நாட்டத்தை ஏற்படுத்தும். அதன் மூலம் கிருஷ்ணரை அறிவோம். இப்படி சஞ்சயன் சொன்னபோது திருதராஷ்டிரர் துரியோதனனை அழைத்து சஞ்சயன் கூறியதை எடுத்து சொல்லி கிருஷ்ணரை சரணடையும்படி அறிவுரை சொன்னார். அதை ஏற்க மறுத்த துரியோதனன், அர்ஜுனனிடத்தில் மட்டும் கிருஷ்ணர் விசேஷமாக அன்பு கொண்டு நம் பக்கம் விரோதம் பாராட்டுகிறார். இப்படி ஒரு தலை பட்சமாக செயல்படும் அவரை சரணடைந்து அவர் காலில் நான் விழுவேன் என்பது நடக்காத காரியம் என்று கூறிவிட்டார். காந்தாரியும் துரியோதனனுக்கு அறிவுரை சொன்னாள். அவர் அதையும் ஏற்க மறுத்தார். பிறகு திருதராஷ்டிரர் வியாசரிடமும் சஞ்சயனிடமும் கிருஷ்ணர் மகிமைகளை பற்றி மேலும் கூறுமாறு கேட்டார். அவர்களும் சொன்னார்கள். கிருஷ்ணரின் பெயர்களுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதையும் விளக்கிய சஞ்சயன் இறுதியாக, இப்பேற்பட்ட மகான் யுத்தத்தை தவிர்ப்பதற்காக பாண்டவர்களின் தூதனாக உங்களிடம் வரப்போகிறார் என்று அறிவித்தார். திருதராஷ்டிரர் மனமகிழ்ச்சி அடைந்தார். அஸ்தினாபுரத்தில் இப்படி நடக்கையில் தர்மபுத்திரர் தனது சகோதரனிடமும் விராடன், துருபதன் போன்றவர்களிடமும் ஒரு யோசனை சொன்னார். நாம் கிருஷ்ணரை வேண்டிக் கொள்வோம். நமக்காக அவர் அஸ்தினாபுரம் சென்று எல்லோரிடமும் பேசி சமாதானத்தை தோற்றுவித்து யுத்தத்தை தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம். நம் வேண்டுகோளை அவர் நிச்சயமாக ஏற்பார். இதனால் எல்லோருக்கும் நன்மையே விளையும். தர்மபுத்திரரின் யோசனையை பல மன்னர்களும் பாண்டவர்களும் ஏற்றனர். அவர்களில் சிலர் சென்று கிருஷ்ணரை அழைத்து வந்தார்கள். தர்மபுத்திரர் அவரிடம் சொன்னார், திருதராஷ்டிரர் தமது வயதுக்கும் அனுபவத்துக்கும் தகுதியில்லாத முறையில் நடந்து கொள்கிறார். ராஜ்யத்தில் எங்களுக்குரிய பங்கை தராமலேயே கௌரவர்களிடமிருந்து நாங்கள் சமாதானமாக போக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். பேசியபடி ராஜ்யத்தில் எங்கள் பங்கை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் 12 வருடம் காட்டில் வாழ்ந்தோம். மேலும் ஒரு வருஷம் தலைமறைவாக வாழ்ந்தோம். ஆனால் பேராசை கொண்ட திருதராஷ்டிர மன்னரோ இப்போது தனது வார்த்தையை நிறைவேற்ற தயாராக இல்லை. மகன் மீதுள்ள பற்று காரணமாக அவர் எங்கள் விஷயத்தில் நியாயமாக நடந்து கொள்ள மறுக்கிறார். 5 கிராமங்களையாவது கொடுக்குமாறு கேட்டால் அதையும் மறுத்துவிட்டார். திருதராஷ்டிரருக்கு ஏற்பட்டுள்ள பேராசை அவருடைய அறிவை பாழடைத்து விட்டது. ஒரு மனிதனுக்கு அறிவு கெட்டுப் போனால் வெட்கம் அவரை விட்டு விடுகிறது. வெட்கமில்லாமல் போவது தர்மத்தை பாழ் செய்கிறது. தர்மம் பாழாவதால் செல்வம் நாசமடைகிறது. செல்வத்தின் அழிவு மனிதனை மேலும் வருத்துகிறது. செல்வமில்லாத மனிதர்களிடமிருந்து உறவினர்கள் கூட விலகிவிடுவர். ஆகையால் பொருளை இழந்தவர் உயிரை இழந்தவர் போல் ஆகிறார். தர்ம காரியங்களைச் செய்வதற்குக் கூட பொருள் தேவைப்படுகிறது. உலக நட்பு இவ்வாறு இருக்க, ராஜ்யத்தை இழந்து நாங்கள் அடைந்திருக்கும் பரிதாப நிலையை நீரே பார்த்திருக்கிறீர். ஆகையால் எங்களுக்குரிய செல்வத்தை விட்டுக் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை. எங்களுக்கும் கௌரவர்களுக்கும் விரோதம் நீங்கி ராஜ்யத்தில் இருவரும் பங்கு பெற்று ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆனால் இதற்கு கௌரவர்கள் ஒத்து வராவிட்டால் அவர்களை அழித்து நாங்கள் ராஜ்யத்தை அடைய வேண்டியதுதான். அதே சமயத்தில் வேறு ஒரு வழியும் இல்லை என்றால்தான் யுத்த மார்க்கத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். போர் செய்வது சத்திரியருக்கு தர்மம் என்று கூறப்படுகிறது. தர்மத்தின் பாதை மனமயக்கத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. நாய் நாயைக் கொல்வது போல், மீன் மீனைத் தின்று வாழ்வது போல் சத்திரியன் சத்திரியனை யுத்தத்தில் கொல்கிறார். இது தர்மம் என்று ஏற்கப்படுவது விந்தையே. யுத்தத்தில் வெற்றி பெற்றவருக்கும் பொருட்செலவு, உயிர் நாசம் ஆகிய இழப்புகள் ஏற்படுகின்றன. தோல்வி வருத்தத்தையும் அவமதிப்பையும் உண்டு பண்ணுகிறது என்றால் வெற்றியோ விரோதத்தை வளர்க்கிறது. பகைவர்களை வேருடன் அறுப்பதால் மட்டுமே யுத்தத்தினால் பயன் விளையும். ஆனால் அப்படி செய்வதோ மிகவும் கொடுமையான காரியம். இதற்காகப் பார்த்து அரசுரிமை வேண்டாம் என்று நாங்கள் விட்டுவிட்டாலும் நன்மை பயக்காது. ஏனென்றால் அப்போது கௌரவர்கள் எங்களை கோழையாகக் கருதுவார்கள். தவிர அவர்களிடம் எங்களுக்கு விரோதம் இருக்கிறதா இல்லையா என்ற மனக்குழப்பம் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதன் காரணமாக நாளடைவில் இரு தரப்பினர்களுக்கும் பல விபரீதங்கள் விளையும். இதை நினைத்துப் பார்க்கும் பொழுது அரசுரிமையை விட்டுக் கொடுப்பது என்பது அர்த்தமற்ற காரியமாகப் போகிறது. நாய் சண்டைக்கு சமம் என்று பண்டிதர்கள் வர்ணிக்கும் யுத்தத்தில் ஈடுபட வேண்டியதுதான் வழியோ என்ற சந்தேகமும் தோன்றுகிறது. வீரர்களுக்குள்ளே ஏற்படும் யுத்தத்தை நாய் சண்டைக்கு சமமாக பண்டிதர்கள் வர்ணிப்பதற்குக் காரணம் இருக்கிறது. நாய் ஆரம்பத்தில் வாலை லேசாக அசைக்கும். யுத்தத்தில் வீரன் வில்லினுடைய நாணை அசைத்துக் காட்டுவார். நாய் உறுமத் தொடங்கும். வீரன் சங்கை ஊதுவார். நாய் கோபத்துடன் பூமியில் புரளும். வீரன் கோபத்தில் தனது தோளைத் தட்டுவார். நாய் குரைக்கும். வீரன் தன்னைத் தானே புகழ்ந்து பேசுவார். நாய் பாயும். இவர் அஸ்திரங்களைப் பாய்ச்சுவார். வெற்றி பெற்ற நாய் மாமிசத்தைத் தின்று மகிழும். வெற்றி பெற்ற வீரன் ராஜ்யத்தை அனுபவித்து மகிழ்வார். இதனால்தான் நாய் சண்டைக்கும் மனித சண்டைக்கும் வித்தியாசமில்லை என்று வர்ணிக்கப்படுகிறது. இதையெல்லாம் நினைத்துப் பார்க்கும் பொழுது எதைச் செய்வது நலன் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் என்பதைச் சொல்ல வேண்டும். காரியங்களின் பலனை அறிந்தவர்கள் உங்களைப் போல் வேறு யார் உண்டு? இந்த நிலையில் தர்மத்தை விட்டு அகலாமல் செயலாற்ற எங்களுக்கு எது வழி? இவ்வாறு கேட்ட யுதிஷ்டிரரைப் பார்த்து கிருஷ்ணர், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற நான் கௌரவர்களின் சபைக்குச் செல்கிறேன். யுத்தத்தைத் தடுக்க முயற்சிக்கிறேன். அந்த முயற்சியில் நான் வெற்றி பெற்றால் மிகவும் நல்லதான காரியத்தை சாதித்தவராவேன் என்று கூறினார். தருமபுத்திரர், நீங்கள் கௌரவர் சபைக்குப் போக வேண்டும் என்பது என் நோக்கமில்லை.
ஏனென்றால் நீங்கள் அங்கே நல்லதை பேசினாலும் அது எடுபடாது. அவர்களுடைய சபைக்கு நீங்கள் போவதை நான் விரும்பவில்லை. அங்கே உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டால் அது எங்களுக்கு மன வருத்தத்தை உண்டாக்கும். ராஜ்யத்தில் பங்கு என்பதல்ல, தேவர்களின் செல்வம் முழுவதும் கிட்டுவதாக இருந்தாலும் கூட எங்களுக்காக நீங்கள் அங்கே போக வேண்டாம் என்று கிருஷ்ணரிடம் சொன்னார். மற்ற அரசர்களிடமும் சகோதரர்களிடமும் கிருஷ்ணரை தூது செல்லுமாறு கேட்டுக்கொள்வோம் என்று தருமபுத்திரன் கூறியதால் தான் கிருஷ்ணரே வரவழைக்கப்பட்டார். ஆனால் கிருஷ்ணர் வந்த பிறகு அவரிடம் தருமபுத்திரர் நீங்கள் தூது செல்வது எங்களுக்கு விருப்பமில்லை என்று பேசுகிறார். தருமபுத்திரர் இப்படி மாற்றி பேசியதற்கு காரணம் கிருஷ்ணர் வந்த பிறகு அவருக்கு ஏற்பட்ட மனமாற்றமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி முரண்பாடுகள் தருமபுத்திரர் பேச்சிலும் செய்கையிலும் ஆங்காங்கே வரத்தான் செய்கின்றன. நேர் வழியில் செல்பவர் என்ற பெயர் எடுத்தாலும் கூட சில சமயங்களில் அவர் சாமர்த்திய வழியையும் மேற்கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்த கட்டமும் ஒரு ஆதாரம். தருமபுத்திரர் கூறியதை கேட்ட கிருஷ்ணர், என்னிடம் தகாத முறையில் அவர்கள் நடந்து கொண்டால் அங்கேயே அவர்கள் அனைவரையும் எரித்து சாம்பலாக்குவேன். ஆகையால் நான் அஸ்தினாபுரம் செல்வது தவறில்லை. ஒருவேளை உங்களுக்கு ராஜ்யத்தில் பங்கும் கிட்டலாம். அப்படி கிட்டாமல் போனாலும் உலகின் கண்டனம் உங்களுக்கு வராமல் போகும். கடைசி வரை பாண்டவர்கள் சமாதானத்துக்கு முயன்றும் கூட துரியோதனன் என்னும் பாவிதான் அதை கெடுத்தார் என்று எல்லோரும் அப்போது துரியோதனனை இகழ்ந்து பேசுவார்கள். ஆகையால் நான் அஸ்தினாபுரம் சென்று வருகிறேன் என்று தைரியம் சொன்னார். தருமபுத்திரரும் அதை ஏற்றார். கிருஷ்ணர் தனது கருத்தை மேலும் சொன்னார். போர் செய்யாமல் உயிர் நாசம் ஏற்படாமல் என்ன கிடைக்கிறதோ அது போதும் என்று நீர் நினைக்கிறீர். ஆனால் சமாதான வார்த்தைகள் கௌரவர்களிடம் எடுபடாது. பீஷ்மர், துரோணர் முதலானோர் தங்கள் பக்கம் இருப்பதால் தங்களை யாராலும் வெல்ல முடியாது என்று துரியோதனன் நினைக்கிறார். சத்திரியருக்கு ஏற்பட்டுள்ள தர்மம் யுத்த தர்மம். ஆகையால் நீர் பகைவரை கொல்ல முனைவதில் தவறில்லை. துரியோதனன் உங்களுக்கு செய்த தீங்குகளெல்லாம் இந்த நேரத்தில் நினைத்துப் பாருங்கள். சூதாட்டத்துக்கு உங்களை இழுத்து காட்டுக்கு அனுப்பியதை நினைத்துப் பாருங்கள். சபையில் திரௌபதி அவமானப்படுத்தப்பட்டதையும் நினைத்துப் பாருங்கள். இப்படி உங்களுக்கு கொடுமைகளை இழைத்த துரியோதனன் உங்களால் கொல்லப்படத்தக்கவனே. அவர்களோடு யுத்தம் வருவதே நல்லது என்பது என் எண்ணம். யுத்தம் வரும் என்றே எல்லா சகுனங்களும் எனக்கு காட்டுகின்றன. பெரும் அழிவு ஏற்படும் என்பதை நான் உணர்கிறேன். சமாதான வழிகளின் மூலமாக தீர்வு ஏற்படப் போவதில்லை. இழந்த ராஜ்யத்தை நீங்கள் பெறுவதற்கு யுத்தம் ஒன்றுதான் வழி. இவ்வாறு கிருஷ்ணர் கூறிய பிறகு பீமன் தன் கருத்தை சொன்னார். நீங்கள் தூது செல்லும் போது எப்படி பேசினால் துரியோதனனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் மன அமைதி உண்டாகுமோ அப்படி பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். துரியோதனன் கோபக்காரன், எளிதில் பகையை வளர்ப்பவர். ஆகையால் அவரிடம் கடுமையான சொற்களை கூறாமல் மிருதுவாக பேசுவதே நல்லது. உயிர் நாசம் ஏற்பட வேண்டாம் என்பதற்காக நாங்கள் துரியோதனனை அனுசரித்து போகக்கூட தயாராக இருக்கிறோம். இந்த என்னுடைய அபிப்பிராயத்தை அந்த சபையில் பெரியவர்களிடமும் கூறுங்கள். துரியோதனனுக்கும் மன அமைதி உண்டாகட்டும். சகோதரர்களாகிய நாங்களும் அவர்களும் ஒற்றுமையோடு வாழ வழி செய்யுங்கள். தர்மபுத்திரரும் இதைத்தான் விரும்புகிறார். அர்ஜுனன் கூட யுத்தத்தை விரும்புவதாக நான் நினைக்கவில்லை. பீமரின் பேச்சு கிருஷ்ணருக்கு வியப்பை அளித்தது. நெருப்பு குளிர்ந்து விட்டது போல் ஒரு தோற்றம் ஏற்பட்டதாக அவர் நினைத்தார். அப்படிப்பட்ட பீமனுக்கு மன உற்சாகத்தை வளர்க்க விரும்பி காற்றானது நெருப்பை மேலும் மூட்டுவது போல் சில வார்த்தைகளை பீமனுக்கு சொன்னார். யுத்தமே சிறந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்த நீ இப்போது திடீரென்று மாற்றி பேசுகிறாயே. துரியோதனனை கொல்வேன் என்று உனது கதாயுதத்தின் மேல் சத்தியம் செய்த நீ இப்பொழுது இப்படி பேசுவது விந்தைதான். உனக்கு பயம் வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். யுத்தத்தை விரும்பும் பலர் மனம் கூட யுத்தம் நெருங்கும் போது குழப்பமடைவதை பார்க்கிறோம். ஆனால் நீ இப்படி மாறுவாய் என்று நான் நினைக்கவில்லை. மனம் கலங்கிப்போய் உனது ஆண்மையையே மறந்து அலி போல் ஆகிவிட்டாய். நீ கோழையாகி விட்டாய். உனது மனம் அச்சத்தால் நடுங்குகிறது. உனக்கு ஏற்பட்டுள்ள இந்த அச்சம் பாண்டவர்களையே நாசம் செய்யக்கூடியது. தனது வீரத்தால் அடையாத எதையும் ஒரு சத்திரியன் இந்த உலகத்தில் அனுபவிப்பது என்பது கிடையாது. பகைவரை வாட்டக்கூடிய நீ மனத்தளர்ச்சி பெறுவது எவ்விதத்திலும் நல்லதல்ல. மனதை மாற்றிக்கொள். இதை கேட்ட பீமன் தன்னுடைய பராக்கிரமங்களை எல்லாம் வர்ணித்தார். நீர் என் மனநிலையை பற்றி தவறாக பேசியதால் என்னுடைய பலத்தை பற்றி நானே பேசிக்கொள்ளுமாறு செய்து விட்டீர்கள். இந்த உலகத்தில் யாரிடமும் எனக்கு பயம் என்பது கிடையாது. பாண்டவர்களாகிய எங்களை கொல்ல விரும்புகிற எல்லா அரசர்களையும் சேர்த்து தரையில் வீழ்த்தி என் காலினாலேயே அவர்களை நசுக்கி விடுவேன். என் கைகளுக்கு இடையே இருக்கும் இடைவெளியை சற்று பாருங்கள். இவற்றுள் அகப்படுகிற மனிதன் உயிருடன் மீள்வது என்பது நடக்காத காரியம். யுத்தத்தை நினைத்து நான் பயப்படவில்லை. கௌரவர்களில் யாருக்கும் அழிவு வேண்டாம் என்று நான் நினைப்பதால் தான் சமாதானம் பேசுமாறு கோரினேனே தவிர யுத்தத்துக்கு பயந்து அல்ல. உண்மையிலேயே நீர் என் சக்தியை அறியவில்லை என்றால் யுத்தம் வரும்போது அதை கண்கூட பார்ப்பீர். சூரியன் உதயமாகும் போதுதான் அதன் ஒளியை யாரும் பார்க்க முடியும். அதேபோல் யுத்தம் வரும்போது என் பராக்கிரமத்தை நீர் பார்க்கலாம். கிருஷ்ணர், உன்னை ஏளனம் செய்வதற்காக நான் எதுவும் பேசவில்லை. உனக்கு மன வருத்தத்தை உண்டு பண்ணுவதற்காகவும் எதுவும் நான் கூறவில்லை. உன்னிடத்தில் இருப்பதாக நீ நினைத்து கொண்டிருக்கும் சக்தியை விட 1000 மடங்கு பலம் பொருந்தியவன் நீர் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. யுத்தம் வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூட நான் கருதவில்லை. ஆனால் அதற்காக சத்திரியன் யுத்தத்தை தவிர்க்க முடியாது. உனக்கு உற்சாகத்தை உண்டு பண்ணுவதற்காகவே நான் அவ்வாறு பேசினேன். என் சொல்லை கௌரவர்கள் ஏற்காமல் போனால் யுத்தம் நேரிட்டுதான் தீரும். அதில் பெரும் பொறுப்பை நீதான் சுமக்க வேண்டியது வரும். யுத்தத்தின் சுமையை தாங்க வேண்டியவர்களே நீயும் அர்ஜுனனும் தான். அதனால்தான் உன்னை ஊக்குவிப்பதற்காக நான் பேசினேன். செயல்பாட்டை மனிதன் விடுவது என்பது அழிவுக்குதான் வழி. மனித முயற்சி, தெய்வத்தின் அருள் இரண்டும் சேரும்போதுதான் பயன் கிட்டும். இதை உணர்ந்தவர் முயற்சியில் இறங்குகிறார். அதற்கு தெய்வத்தின் அருள் கிட்டவில்லை என்றால் அந்த முயற்சி பயனற்றதாக ஆகலாம். ஆனால் முயற்சியே இல்லை என்றால் அங்கு தெய்வத்தின் அருள் என்பது பொருளற்றதாகிறது. இதை மனதில் கொண்டு முயற்சி செய்தால் காரியம் கைகூடுவதால் மகிழ்ச்சியோ கைகூடாததால் உள்ள சோர்வோ ஏற்படாமல் மனித மனம் ஸ்திரமாக நிற்கும் என்று சொன்னார். இதையடுத்து அர்ஜுனன் தனது கருத்தை கூறினார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும்.
அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.